ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தித்திக்கும் தீபாவளி தின காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தீபாவளி பண்டிகைங்க. அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். காலையில எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புத்தாடை அணிந்து பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு இனிமையான எதிர்காலத்திற்கான பிரகாசமான ஒரு நாளாக இன்றைய தினம் முதல் நீங்கள் மாறிட அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காம லைக் பட்டன் அழுத்திவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நீங்கள் இதுவரைக்கும் நமது சேனலோட சப்ஸ்கிரைபராக மாறல அப்படின்னா இப்பொழுது சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமது சேனலை. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு உலகெங்குமே தீபாவளி திருநாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நமது ராசிபலன் நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நமது வீடியோ தினசரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது மட்டும் பத்தாதுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு தந்திட நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது நண்பர்களே.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, புதன் பகவான் ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதியான புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பதினோராம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக மனம் விட்டு பேசி அதிகமான மகிழ்ச்சியில் பெறக்கூடிய நல்ல உறவுகளை நீங்கள் பெறுவீங்க. அதன் மூலமாக சந்தோஷமான ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நீங்கள் ஏதாவது போட்டிகளை கலந்துக்கிறீங்க அப்படின்னா போட்டியில் இருக்கக்கூடிய தயக்கங்கள் எல்லாமே குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் புதிதாக சில பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் கூடுதலாக லாபம் கிடைத்து குதூகலம் காணக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. எனவே லாபம் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏதாவது பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பதன் மூலமாக அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். அந்த மாதிரியான பழைய நண்பர்கள் சந்திப்பு நிகழக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நீங்கள் மிகச்சிறப்பாக காரியங்களை செய்து முடித்து பாராட்டுகளை பெற முடியுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களை பாராட்டக்கூடிய வகையில இன்றைய தினம் நல்ல சிறப்பான காரியம் ஒன்றை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
இந்த தினம் தாய்மாமன் வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். தாய் வழி உறவினர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. மனதளவுல ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். புத்துணர்வோடு செயல்படுவீங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல சில மாற்றமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதையும் நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணி நீங்க உங்களது காரியங்களை சிறம்பட முடிப்பீங்க. கால்நடை சம்பந்தமான பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மனசுல வந்து அமைதி கட்டாயமாக தேவை. பதட்டப்படாம அமைதியாக வேலை செய்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காண முடியும். உடல் ஆரோக்கியத்திற்கு குறைபாடுகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் நேரம் உருவாகுங்க. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள்ல இன்னைக்கு ஏதாவது ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் ரீதியாக வியாபாரிகள் புதிய புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய எண்ணம் மேலோங்கக்கூடிய வகையில் இருக்குங்க. தன லாபம் அதிகரிக்கும். அதனால தொழில் ரீதியாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. கூடுதலாக லாபம் கிடைத்து அதிகமாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் எந்த வேலைகள் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப வேகமாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருப்பீங்க. அந்த உத்வேகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால வெற்றி பெறுவதற்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி வெற்றிகளை பெறுவது பெறுவதற்காக நீங்கள் வந்து டைமுக்கு டைம் வந்து உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஐடியாக்களை வந்து புதுசு புதுசாக கிரியேட் பண்ணி மாத்திக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களது பார்வையை விசாலமாக மாற்றி இன்னும் சிறப்பாக உங்களது வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. வேகமாக துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுடைய பர்சனாலிட்டி மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய அறிவு திறன் வளர்வதை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக புதிய யோசனைகள் நீங்கள் பயன்படுத்துவீங்க. சொந்த பந்தங்கள் மத்தியில் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கட்டாயமாக திருப்பி தர வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உருவாகலாம் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சேர்ந்திருந்து உங்களது தனிமையை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒழித்து விடுங்கள். தனிமையாக இருக்காதீங்க, குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கிறது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் ரொமான்டிக் எண்ணங்களை வெளிப்படுத்தாமல் இருந்தால் நல்லதுங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையில நீங்கள் சிறப்பான எதிர்பலனை பெற முடியாது. காதல் வாழ்க்கையில பொறுமை தேவை. ரொமான்டிக்கான உணர்வுகளுக்கு இன்னைக்கு மதிப்பு கிடைக்காதுங்க. அதனால நீங்கள் வந்து உங்க காதலர் கூட இன்னைக்கு இணக்கமாக இருக்க நீங்கள் அமைதியாக இருந்து விடுவது நல்லதுங்க. இந்த தினம் தொழில் திறமையை மீட்டெடுப்பதற்கு உங்களுக்கு நல்ல உதவிகரமாக சில கஷ்ட காலங்கள் எல்லாமே மறந்து விடுதுங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்க திறமைகளை வெளிப்படுத்த முடியும். ஸோ பழைய திறமையோடு மீண்டும் தொழிலில் நீங்க புத்துணர்வோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. வாழ்க்கையில சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்து வந்திருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரம் இன்னைக்கு கட்டாயமாக கிடைக்கும். அதனால உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை அந்த வேலை நேரத்தில் நீங்க செய்ய முடியுங்க. அந்த ஓய்வு நேரத்துல மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாதுங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அளவுக்கு அதிகமா ட்ரிங்க்ஸ் பண்றது அல்லது அளவுக்கு அதிகமா வந்து சாப்பாடு எடுத்துக்கிறது போன்றவற்றின் மூலமாக உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இல்லற வாழ்க்கையில் பொறுமை தேவை. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது. ஆனா உங்கள் வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லைன்னா அமைதியா இருந்தது நல்லதுங்க. உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. பதற்றம் இல்லாமல் செயல்படுங்க. இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல லாபகரமான ஒரு நாள்ங்க. பல விஷயங்கள்ல உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உங்க குடும்ப வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை செய்து தருவீங்க. அதனால முக்கிய காரியங்கள் மூலமாக பாராட்டுகள் உண்டாகும். தொழிலில் நல்ல செல்வ செழிப்பான ஒரு நாள்ங்க. நல்ல புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. எந்த விதமான போட்டிகளிலும் நீங்கள் கலந்து கொள்வீங்க. உங்க உறவினர்கள் தாய்மாமன் வழியில ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைத்து மனதளவில் புத்துணர்ச்சி பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் வழியில, அதிலும் தாய்மாமன் வழியில உங்களுக்கு நல்ல பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ மாமா வழியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய தயக்கமான சூழ்நிலைகள் எல்லாமே மறையுங்க. எந்த போட்டியாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக அதில் கலந்துக்குவீங்க. தைரியத்தோட நீங்கள் கலந்து கொண்டு வெற்றிகளை பெறக்கூடிய வாய் வாய்ப்புகள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தாய்மாமன் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில கிடைக்குங்க. செய்யக்கூடிய உங்களது வேலைகள்ல மாற்றமான சூழல் ஏற்படும். அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. மனதளவில் உற்சாகமான ஒரு புத்துணர்வான நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். ஸோ நீங்கள் உங்க பணிகளை வந்து சேஞ்சஸ் செய்து நீங்கள் ப- பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுக்காக நீங்க பதற்றப்படக்கூடாதுங்க. உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. கால்நடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளுங்க. மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் ஆனந்தம் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு மட்டுமில்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். மனதில் அமைதியோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கும் அற்புதமான ஒரு நாளுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அமைதி கட்டாயமாக தேவையாக உங்கள் மனதிலிருந்து இருக்கணுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.